ஹாய் சொல்லுங்கள். என்னக்கா சாப்பிட்றீங்க?
தக்காளி சாதம்.
சரி சரி. இது வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாத்தனார் ஊருங்க இது. பொம்பரப்பட்டு, அதாவது அவங்க கிராமத்தில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து பார்க்க வந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க டவுனுக்கு வந்துட்டாங்க. அதனால் சரி நம்ம அப்படியே அங்கே இருந்து எல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்ருக்கோம். அந்த மோட்டரில் தண்ணி இறச்சிருந்தா செம்மையாக இருந்திருக்குங்க. பாருங்க, துணி துவைக்கிறதுக்காக கல் எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே துணி கூடயும் துவைச்சிக்கலாம் மோட்ரு தண்ணி இறைக்கிறப்ப. தொட்டிக்குள்ளே இறங்கிலாம் குளிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இயற்கையை பார்த்துட்டேன்னா எனக்கு அங்கேருந்து போக மனசே வராது. செடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிகப்பவரை நல்லா இருந்ததுங்க. எனக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க நான் போயிருந்தப்ப. செம்மையாக இருந்தது. இயற்கையாக பிச்சு நம்ம ஒரு சாம்பார் வைக்கிறப்ப அந்த வாசனை இருக்குது பாருங்கள், கொதிக்கும் போதே அவ்வளோ மணம். அந்த மாதிரி எனக்கு அந்த இருக்கான்னு பார்த்தேன். பார்த்தா எல்லாமே அறுவடையாக இருந்தது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இன்னொரு செடி இருக்குது, அதை பார்க்குறதுக்காக வந்தேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நோய் தாக்குன மாதிரி இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், கிணறு பக்கத்தில் நிற்கும் போதே கிடுகிடுன்னு இருந்தது. எனக்கு கிணறுனாவே பயமுங்க. அதுவும் நல்லா பெரிய கிணறு, நல்லா ஆழம். தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மழை பெஞ்சனால நிறைய தண்ணி கிணறு ஃபுல்லாக.